எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொந்தங்களே? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா, நம்ம ஒரு மீன் மார்க்கெட்டில் போய் கரவலை சுங்காங்கெழுத்தி மீன் வாங்கிருக்கோம். அந்த சுங்காங்கெழுத்தி வச்சு நம்ம ஒரு ஸ்டைலில் அவிய கறி ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ கருவாடு தேவைப்பட்டாலோ மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் சுங்காங்கெழுத்தி தாங்க வாங்கியிருக்கோம். இந்த சுங்காங்கெழுத்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் இந்த சுங்காங்கெழுத்தி மீன் சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டதில்லைன்னு சொல்கிறத வீடியோக்குள்ள கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் சுங்காங்கெழுத்தி மீன் நூறுரூவாய்க்கு வாங்கிருக்காங்க. நூறுரூவாய்க்கு பெருமா பெறாதேன்னு சொல்கிறேன் கமெண்ட்ல சொல்லிருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இதுக்கு முன்னாடி வந்து சர்மியக்கா கொடுத்த பார்சலை பிரிக்கும் போது ஒரு கத்தி பயன்படுத்தியிருந்தேன்ல, அந்த கத்தி இந்த கத்தி தான் சொந்தங்களே. முனையை வந்து உடச்சி வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த கத்தியை கொண்டு நம்ம எவ்வளோ வேகமாக அறுத்தாலும் வந்து ஒன்றுமே ஆகாது சொந்தங்களே. பொம்மை கத்தி மாதிரி தான். இந்த மீன் வெட்டும் போது தான் லேசாக தீட்டிட்டு அந்த மீன்களை வெட்டுவேன். வெட்டினாலும் வந்து அவ்வளோ சார்பாலாம் வெட்டவும் செய்யாது. இதை தீட்டினாலும் வந்து அதோடைய தன்மைகள் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் இந்த கத்தியை பொறுத்த வரை. ஆனாலும் கவனம் தேவை தானே சொந்தங்களே, ரொம்ப கவனம் தேவை தான். அன்றைக்கி வீடியோ பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தை நாங்கள் செதற விட்டுட்டோம். ஆனாலும் இனி நாங்கள் கவனமாக இருந்துக்கிறோம். எங்களுக்கு சொன்ன சொந்தங்களுக்கு எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறோம். என்னத்தா சொந்தங்களே, இந்த கெளுத்தி மீனை வந்து நம்ம வெட்டி சுத்தம் பண்ணும்போது தெளிவான முறையில் கையாளணும். ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா வந்து இந்த மீனில் இருக்கக்கூடிய முள்களை உடச்சி கொண்டு வந்து தான் விற்பனை செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. இந்த மீனில் அப்படியே முள்கள்லாம் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது சொந்தங்களே. இன்னும் இந்த முள்களில் வந்து அதிகமான விஷத்தன்மைகள் இருக்குது. இந்த மீன் உயிரோடு இருந்து ஒருத்தர் குத்திட்டுனா வந்து ஒரு நாள் முழுவதுமே கடுப்புத்தன்மைகள் இருக்கும். இந்த மீன் குத்திட்டாலே வந்து அந்த செப்டிக் ஊசி போடுவோம்ல, அது போட்டே ஆகணும். அப்போதான் இதோடைய விஷத்தன்மை வந்து மாறும். கடல் மேலாம் ஒரு நேரம் வந்து இந்த மீன் எனக்கு குத்தி முழு முழு கரையை வர்ற வரைய வந்து எனக்கு கடுப்புத்தன்மை மாறவே இல்லை சொந்தங்களே. அந்த அளவுக்கு கடு கடுப்புத்தன்மையை ஏற்படுத்தும் இந்த மீன் முள். அதனால கையாளும் போது கவனமாக கையாளன்னு சொந்தங்களே.
இதை சொல்ல போனா நம்ம வீட்டில் தண்ணிக்குள்ள ஓடுற கெளுத்தி மீன் மணியே இருக்கு.
அது வந்து கஞ்சா கெளுத்திமா, கடல் வகையில் அந்த மே கெளுத்தி மீனுமே இருக்கு. இது சுங்காங்கெளுத்தி. கெளுத்தி மீன்கள்ல அஞ்சாறு வகை கெளுத்தி மீன்கள் இருக்கு. ஆனா கெளுத்தி மீன் வகைகள்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சொந்தங்களே. ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்காத காரணம் என்னன்னா, கெளுத்தி மீன் வகையில் எல்லாத்துலயுமே வந்து நம்ம எப்படிதான் வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி சமைச்சாலும் வெடக்குத்தன்மைகள் இருக்கும். ஒரு சில கெளுத்தி மீன்கள் அதிகமாக இருக்கும், ஒரு செலுத்தி ஒரு சில கெளுத்தி மீன்கள்ல கம்மியான வெடக்குத்தன்மை தான் இருக்கும். ஆனால் என்னைய பொறுத்தவரை கெளுத்தி மீன் வகையில் எல்லாத்தையுமே சுட சுட சமைச்சு சாப்பிட்றனுங்க, அவ்வளோதான்.
சொல்லப்போனால் அவியக்கறிலாம் சுட சுட சோத்து குதி சாப்பிட்டா அவ்வளோ அழகா இருக்கும்.
எனக்கு பயமா இருக்கு இந்த முள்ளை உடைக்கிறது.
வெட்டுதான் கத்தி
கத்தி வெட்டாது, அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்கும், பொடுசாக தான் இருக்கும். கொத்துச்சுன்னா உருவவும் முடியாது, அந்த அளவுக்கு திருக்க முள்ளு மாதிரி அதிகமான கடுப்புத்தன்மைகள் இருக்கும் சொந்தங்களே.
ஆத்தாடி பயந்து தான் கிடக்கு. அதில் மட்டும் தான் இருக்குமா முள்ளு?
மூணுல இருக்கும் தான்.
மீனும் வழுக்கும்.
இந்த முள்ளுக்கு பயந்துக்கிட்டத வெட்டவா?
நீங்கள் வெட்டுங்க.
அழுக்கம் செய்யும் போலயே.
ஆனால் இந்த மீன் செத்ததுக்கப்புறம் இந்த மீனுடைய முள் குத்துனா வந்து அந்த அளவுக்கு கடுப்புத்தன்மைகள் இருக்கும். கடுப்புத்தன்மைகள் இருக்காது, லேசாக இருக்கும்.
கொஞ்சம் காஞ்ச மண் அள்ளி இருக்கலாமோ?
ஏன் லேசாக அந்த மண்ணை தொட்டுக்க, இதில் என்ன இருக்குது?
வெட்ட முடியல.
கழுவிக்கிற வேண்டியதானே, கழுவி தானே சமைக்க போகிறோம். குத்திட்டு
எத்தா தடி.
நல்ல வேளைக்கு மீன் செத்து போன மீனாயிட்டு, உயிரோடு இருந்து குத்துச்சுன்னா அதே மாதிரி வேதனை தெரியாது.
ம்
இந்த ஒரு சில பேர்லாம் வயிற்று வலியில் கிடந்து கத்துவாங்க.
ஆமாம்.
ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து நடிக்கிறான்னு சொல்லுவாங்க. இந்த வயிற்று வலி பிரச்சனையில் உள்ளவங்களை மட்டுமே.
ஆ
ஏன்னா அவங்கவுங்களுக்கு வரும்போது தான் அந்த வலி தெரியும். அதே மாதிரி தான் இந்த சுங்காங்கெழுத்தி குத்துறதுமே ஒரு சில பேருக்கு கடுப்புத்தன்மைகள் தாங்க முடியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து இந்த மீன் குத்துனா கூட ஒன்றும் செய்யாது ஜெனி.
ம்
அது உட ஒவ்வொரு சில ஒரு உடம்புகளை பொறுத்து, பித்த உடம்புகளை பொறுத்து. பித்த உடம்பு உள்ளவங்களுக்கெல்லாம் குத்துச்சுன்னா தாங்க முடியாது.
உங்களுக்கு பித்த உடம்பா? ஆனால் கெளுத்து மீன் சமைச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
ம்
எவ்வளோ நாள் கழிச்சு நம்மளே திங்கும் இந்த மீன்.
முதல்லயே அழகாக இப்படி வச்சே வெட்டியிருந்துருக்கலாம்.
எப்படி
இந்தா கீழே வச்சு அழகாக வெட்டுறேன்ல, நான் சும்மா கை மேலே வச்சு வெட்டிட்டேன்.
ஐயோ கையோட தூ. ம்
அதான் திருப்பிட்டு குத்திட்டு வழுக்கிறதுக்கு அதுக்கு.
வெட்டிட்டியா?
ம் முள் கவனம் ஜெனி, தெளிவாக போய் போட்டுருங்க.
ஈட்டி ஈட்டியா இருக்கும் தீலா.
ஈட்டியை தாண்டி இந்த இருக்கு பாருங்க, லேசாக சைடில் வந்து திருக்க முள்களில் ரொம்ப மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி இதுலேயே ரொம்ப மாதிரி இருக்கும்.
ம்
சரியாக அந்த நகைக்கண்ணுக்கு சைட்லேயே குத்திட்டு.
ஆத்தாடி. சொந்தங்களே ஓரளவுக்கு சுங்காங்கெழுத்தி மீனா ரெண்டு பேரும் சேர்த்து வெட்டி எடுத்துக்கிட்டாங்க. உப்பு போட்டு அரைச்சி கழுவிக்கிறோம்.
ரெண்டு மண்டை நான் ம் நான் நான் முட்டை கிடக்குதுங்க. குத்துனா கடிக்கும்ல. சத்தம் மஞ்சள் தண்ணி இருக்கு, மஞ்சள் தண்ணி. என்ன
சொந்தங்களே, சுங்காங்கெழுத்தி மீனை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கெளுத்தி மீனில் அவியல் வைக்கிறக்காட்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிறவாங்க. தேவையான தேங்காய் சேர்த்துக்கிருவோங்க.
நான் அம்மா மிக்க இருக்கேன், நீ அப்பா மிக்க இருக்க.
சின்ன சீரகம் சேர்த்துக்கிருவோங்க.
நீ அம்மா, நான் அம்மா மிக்க இருக்கேன், நீ அப்பா மிக்க இருக்கேன்.
பெரிய சீரகம் சேர்த்துக்கிருவோங்க.
அப்பா நீ அப்பாவுக்கு உதவி செய்யணும், அம்மாவுக்கு உதவி செய்யணும்.
ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிருவோங்க.
என்ன சார் அப்பா என்ன சொல்கிறாங்க அதை எடுத்துரும், அம்மா என்ன சொல்கிறாங்க நான் எடுத்துருவேன்.
ஒரு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிருவோங்க.
அப்பா என்ன சொன்னாங்க? தைலம் தைலம் வாங்கிட்டு அம்மா நீ என்ன சொல்ல ஒன்று சொல்ல மறுபடியும் சொன்னா எடுத்துருவாங்க.
தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம்.
ஓகே, இப்போ அப்பா உன்னை என்ன சொன்னாங்க?
சொந்தங்களை, கெளுத்தி மீனில் அவியல் வைக்கிறக்காண்டி போய் மசாலையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவியல் வைக்க சட்டி அடுப்பில் வைப்பாங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம்.
ம்.
ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நமக்கு வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி வெங்காயம்னா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களை இப்போ குழம்பு கலந்துருச்சு. இப்போ மீன் போட போகிறோம்.
கொண்டாங்கம்மா, மீனை போடுவோம்.
ஆமா, நான் போடுறேன். நான் ஒரு வாட்டி, நான் ஒரு வாட்டி.
எப்படி போடுவீங்க? சுடாதா? கொண்டாங்க, நான் போடுறேன்.
ம் ஒரு ஒரு கையை
கையை போடுங்க. கையை போடணும். போங்க, நான் போட்டுக்கிறேன்.
நான் போடுவேன். நானும் போடுவேன்.
கையை போடு. ஆ ஆ போதும் போதும்.
நான் எப்படியே போட்டேன். அப்புறம் அம்மா தீய ஏன் தெரிச்சிச்சு. ஒரு நாள் அம்மா மூஞ்சில
சொந்தங்களே, சுங்காங்கெழுத்தியில் அவியல் ரெடி ஆச்சு, இறக்கி வச்சுக்கிறோம்.
வெள்பாச்சி, கருப்பு, பாவக்காய், கத்தரிக்காய், ஐரி, புறா, ஆனை, கழுகு, உப்பு.
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிருக்கு. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்க ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, குடி
எனக்கு எழுது மாட்டேன், எழுது மாட்டேன், எனக்கு எழுது மாட்டேன், எழுது மாட்டேன்,
கீழே உட்கார. அதானா
எழுது மாட்டேன், எழுது
வேண்டா, சாப்பிடு. ஆ நீ தானே வேண்டாம்னு சொன்ன, ஊத்தாவாக்கு. சரி ஊத்துறேன் ஊத்துறேன் சாப்பிடு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து கரவலை கெளுத்தி மீன் வாங்கிட்டு வந்து அவியக்கறி வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அதான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களே, அள்ளி சாப்பிடுங்கத்தா. கெளுத்தி மீன் எப்படி இருக்கு?
அழகா இருக்கு.
நல்லா இருக்கா? அக்குமா சாப்பிடுமா? ஆ சாப்பிடுங்கத்தா. என்ன வச்சு சாப்பிட்றிய? ஆ என்னத்தா உங்களுக்கு பிடிச்ச கீரை வாங்கி கொடுத்துருக்கா, எப்படி இருக்கு?
அழகா இருக்குது.
செமையா இருக்கா? சேர்த்தா சேர்த்தா அள்ளி சாப்பிடுங்க.
நல்லா இருக்கணுமா?
ஆ அள்ளி சாப்பிடுங்கத்தா.
ம்
சொந்தங்களே, கெளுத்தி மீன் குத்துனது இன்னுமே கடுப்பு போகலை சொன்னாங்களே, கையுமே வீங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், செத்த மீன் குத்துனா லேசாக கடுக்கும் மாறிடும்னு. ஆனால் இந்த மீன் வந்து செத்து இருந்தாலும் வந்து சாகாததுக்கு சமம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ நம்ம போட்டில் வந்து நம்மளுக்கு இந்த கெளுத்தி மீன் வந்துச்சுன்னா மீனை வந்து நம்ம ஐஸில் போட்டு கொண்டு வருவோம். ஆனால் இது கரவலை மீன், அப்பப்பவுமே வந்து கரையை கொண்டு வந்து துடிக்க துடிக்க கொண்டு வந்து மார்க்கெட்டில் தட்டுவாங்க. அப்போ இந்த மீனுடைய சைனிங் அப்படியே தான் இருக்கும். அதனால தான் இந்த மீன் வந்து குத்தி இன்ன வரையும் நம்மளுக்கு கடுப்பு போகலை. உயிரோடு இருக்கக்கூடிய மீன் குத்துன மாதிரி தான் இருக்குது. என்னால் தாங்க முடியலை, கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ பதிவே எடுத்தேன். இந்த மீன் குத்துனா கடுப்பு தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து அந்த குத்துன இடத்துல ஒரு உயிரோட ஒன்று மினு மின்னு கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. விண்ணு விண்ணுன்னு தெரிக்கும், மாறவே இல்லைங்க.
சாப்பிடு சாப்பிடு, சோத்து சாப்பிடு சாப்பிடு, சோறு சாப்பிடு. நல்லா இருக்கு சொந்தங்களை கெளுத்தி மீன் அவியல். உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல்ங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆயும் ஹாய் சொல்லு.
என்னதா ம் ஆனா ரொம்ப பண்றியத்தா. ஆமா சொந்தங்களே, எவ்வளவுதான் ஒரு கஷ்டமா இருந்தாலும் அந்த பிள்ளைங்க முகத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் மாறும்ல. அந்த ஒரு விஷயம் இந்த மூணு பேர்த்தையுமே என்கிட்ட இருக்கு சொந்தங்களே. இப்போ அகானா பாப்பா பண்றதை வச்சு எங்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டமா இருந்தாலும் சரி, அவ முக சிரிப்பை பார்த்த உடனே மாறிடும். அந்த அளவுக்கு இருக்கு. இப்போம்லாம் ஊட்டினாலும் சாப்பிட மாட்டாங்க, தனியா அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும். இட்லி வாங்கினாலும் சரி, சாப்பாடு வாங்கிட்டு வந்தாலும் சரி, தனியா போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. இப்ப வெறும் சாப்பாடே வச்சு கீரையை பிணைஞ்சு கொடுத்துருக்கு, வாட்டில் சாப்பிட்றாங்க அள்ளி.
அதானா நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க சார். சொன்னாங்க சொன்னாங்க இந்த கெளுத்தி மீன் வந்து நீங்க வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
நீ சாப்பிடு, அக்காவுக்கு வேணாம், நீ சாப்பிடு.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கெளுத்தி மீன் வகைகள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா சுட சுட சாப்பிட்ருங்க. நம்ம எவ்வளவுதான் சுத்தமா கழுவி சமைச்சாலும் சரி, லேசான கவிச்சைகள் அடிக்கத்தான் செய்யும். சுட சுட சாப்பிடும்போது கவிச்சைகள் தெரியாது, மீனுடைய டேஸ்ட்டுகள் மட்டும்தான் தெரியும். நம்ம குடும்பத்தை பொறுத்தவரையும் நூறு ரூபாய்க்கு மீன் அதிகம்தான். ஆனாலும் வந்து காணாது சொன்னாங்களே, பிள்ளைங்க வந்து வீடியோ முடிஞ்சாலும் சும்மா சும்மானாலும் எடுத்து சாப்பிடுவாங்க அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா.
நீ சாப்பிட, அவளுக்கு வேணாம், சாப்பிடு.
ஜெனி கூட சொன்னாங்க, இன்னைக்கு பாதியை போட்டுட்டு நாளைக்கு பாதியை வைப்போம் மச்சான்னு. அத்தா போட்டு விடுங்கத்தா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுப்புல கிடக்கும் போதே எடுத்து தின்ன திங்க ஆரம்பிச்சிட்டாங்க மூணு பேரும். நான் இந்த கடுப்போடையே படுத்துட்டேன். எப்படித்தான் இருக்கு மீன்?
மீன்
நல்லா செம்மையா
ம்,
ம் நல்லா இருக்கா அக்கு?
இப்ப என்ன செய்ய? ஏன்
நல்லா இருக்கு. மீன்லயே மண்டை தாங்க ருசியே. ம் சாப்பிட்டு சோத்துனு.
எல்லாருக்குமே மண்டை வந்திருக்கு. மீன் ஜாஸ்தியில. அது நிஸ்மாவுக்கு வந்து மண்டைனா ரொம்ப பிடிக்கும். மண்டை தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
கீரை நல்லா இருக்கா?
உண்மையை சொல்றதுக்கு என்னங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. ஒரு முறை இந்த கெளுத்தி மீன் கிடைச்சா சாப்பிட்டு பாருங்க. சரிம்மா, நம்ம சொன்னாங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல கரவலை மீன் கெளுத்தி மீன்ல அவியல் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
ஹாய் சொல்லு சொன்னாங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் தரேன் மீனா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய் டாடா.
என்னத்தா நீங்க சத்தம் காட்டலையாத்தா?
பாய்
பாய்.
அக்குமா அக்குமா டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
டாடா.
டாட்டா பிளைன் கிஸ் கொடுங்க. ஆத்தாடி என் தங்க புள்ள. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.